வணக்கம் நண்பர்களே. ஜூன் 2024க்கு பிறகு தென்னிந்தியாவில் investment climate மாறி இருக்கு. அப்படியே ஒரு குறிப்பிட்ட மாநிலம் மேக்னெட் மாதிரி பல முதலீடுகளை தன்னுடைய மாநிலத்துக்கு ஈர்த்து வருகிறது. மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னெடுப்புகள்லாம் செய்யப்பட்டுள்ளன. என்ன காரணம், எந்த ஸ்டேட், எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள், எந்தெந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ், அதை தவிர மற்ற மாநிலங்கள் ஆன எந்த மாநிலம் அப்படின்னு பார்க்கும்போது ஆந்திர பிரதேஷ், மற்ற மாநிலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது த லூசர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா. இவங்க எந்தெந்த மாதிரிலாம் தங்களுடைய வாய்ப்புகளை இழந்திருக்காங்க, எப்படி ஆந்திர பிரதேஷ் அந்த வாய்ப்புகளை தனக்கு அனுகூலமாக சாதகமாக மாத்திக்கிட்டு, இந்த மாதிரி பல தகவல்களை இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். மோடி அரசின் ஸ்திரமான ஒரு ஆட்சி, உறுதியான கொள்கைகள், தனது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடன் ஒத்துழைத்து நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ஒரு முன்னெடுப்பு. அதே மாதிரி ஆந்திர பிரதேசில் இருக்கக்கூடிய மாநில அரசு பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. டபுள் என்ஜின் சொல்லக்கூடிய ஒரு இஃபெக்ட், இது எல்லாமே சேர்ந்து ஆந்திர பிரதேச இன்னைக்கு ஒரு முதன்மையான முதலீடுகளை ஈர்க்கும் மாநிலமாக மாற்றியுள்ளது. தென்னிந்தியாவில் அந்த கிளைமேட், எக்கோசிஸ்டம் எல்லாமே மாறி இருக்கு. ஒரு காலத்துல ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் பெங்களூர் தான் இந்த நாட்டினுடைய தலைநகரம் அப்படின்ற அளவுக்கு இருந்தது, சந்தேகமே வேணாம். இன்னைக்கே இருக்கு. இப்ப கூட ஜிஎஸ்டியில பாத்தீங்கன்னாக்க நவம்பர் மாத ஜிஎஸ்டியில 1,70,000 கோடி ரூபாய் வந்திருக்கு ஜிஎஸ்டி மூலமாக மத்திய அரசு. அதுல முதன்மையா இருக்கக்கூடியது மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கர்நாடகா, மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது குஜராத், நான்காவது இடத்துல இருக்கக்கூடியது தான் தமிழ்நாடு. பாருங்க, குஜராத் முன்னேறிக்கிட்டு உடனே மோடி குஜராத்துக்கு அள்ளி கொடுத்துட்டாருன்னு பேசவே பேசாது. இப்ப ஆந்திர பிரதேசம் செய்யறாரு, அப்ப ஆந்திர பிரதேசத்துக்கு தூக்கி கொடுத்துட்டாருன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி கிடையாது. மாநில அரசு மத்திய அரசோட ஒத்துழைத்து எந்த விதமான உரசல்களும் இல்லாமல் சுமூகமான உறவை நிலைநாட்டி தன்னுடைய மாநிலத்திற்கு எது நல்லதோ அதை செய்யறாங்க. அதுதான் முக்கியம். இந்த பாயிண்ட நான் இப்ப மட்டும் சொல்லல, ஒமர் அப்துல்லாவே சொன்னாரு. காங்கிரஸை பத்தி பேசும்போது ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து என்னுடைய மாநிலத்துக்கு என்ன நலன்கள் வேணுமோ அதை செய்வேன், காங்கிரஸ் சொல்லப்படிலாம் நான் கேட்க முடியாதுன்னு ஓப்பனாவே சொன்னார் பதவியேற்பு விழால. சரி, இப்ப வருவோம், எந்த இடத்துக்கு வரோம், எந்தெந்த மாதிரி அப்படின்னா பாலிசி எக்ஸிகியூஷன் வெறும் பேச்சளவுல இல்லாம துரிதமாக ரேபிட் எக்ஸிகியூஷன், ரேபிட் கிளியரன்ஸ், துரிதமான முன்னெடுப்புகள், நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆட்சி அமைத்து முதல் நாளிலிருந்தே ஆந்திர பிரதேச மாநிலத்தை எப்படி முன்னேற்று வருது அப்படிங்கிறத முழு மூச்சா இறங்கிட்டாங்க. எப்படி எப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மேக்னெட் மாதிரி இழுக்கிறதோட இல்லாம எந்த விதமான தொழில் அமைப்புகளுக்கும் ஃபியூச்சர் ரெடி, எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை தயாரா நாங்க கொடுக்குறோம் வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இது வந்து அரசு எடுக்கப்பட்டுள்ள சில முன்னெடுப்புகள். அதை தவிர இனிஷியேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது அது தனி. அதாவது நடவடிக்கைகள் என்ன, முன்னெடுப்புகள் என்ன, எந்த மாதிரி கொள்கை, அதை பார்க்கலாம். வைடு ஸ்பெக்ட்ரம் பாலிசி, நல்ல விரிவான திட்ட வரைவுகள், அதற்கான கொள்கைகள் என்ன. முதல்ல இண்டஸ்ட்ரியல் பாலிசி நீட்டா இருக்கு. அப்புறம் எம்எஸ்எம்இக்கான பல சலுகைகள், பல பாலிசிகள் அது இருக்கு. அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் துறைக்கான தனி, செமிகண்டக்டர், அதுக்கப்புறம் டேட்டா சென்டர், ரொம்ப பெரிய விஷயம் இது, அதுதான் குறிப்பா எடுத்து பேச போறோம். அதை தவிர ஜிசிசி அப்படின்னு குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் இங்க கூட இருக்கு. தரமணியில பல மாதங்களுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் திறந்து வச்சார் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் தரமணியில. என்ன செய்யறாங்க, என்ன அதனுடைய நடவடிக்கைகள், அது முன்னேறிடுச்சா, நல்லா அருமையா செயல்பாட்டுக்கு வந்துருச்சா, ஒரு தகவலும் கிடையாது. ஆனா ஆந்திர பிரதேஷ்ல குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் இது என்ன செய்வாங்கன்னா பல எம்என்சி கம்பெனிகள்லாம் அங்க வந்து உருவாக்குவாங்க. கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி, அதாவது வேலை வாய்ப்பை அதிகரிக்கிறதுக்கான முன்னெடுப்புகள் பலதையும் செய்வாங்க. Food processing industry, textile industry, அதுக்கப்புறம் மேரிடைம் சார்ந்த இண்டஸ்ட்ரிகள், மெரின் சார்ந்த உணவுப் பொருள். ஆந்திர பிரதேஷ்ல வந்து கோஸ்டல் ஆந்திரா இருக்குங்களா, அங்க வந்து இந்த இறால் வளர்ப்பு, மீன் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் எக்கச்சக்கமா செய்யறாங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்கு, எல்லாமே லிஸ்டட் கம்பெனி. நான் ஏற்கனவே கூட ஒரு தடவை சொல்லியிருக்கேன். இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா 2025 ஆகஸ்ட்ல ஒரு அறிவிப்பு ஒன்று செஞ்சாங்க. ஒரு கொள்கை சார்ந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, Andhra Pradesh electronic component manufacturing policy அப்படின்னு ஒன்று எடுத்து அதுல என்னென்னலாம் இருக்கு எல்லாமே தொழிலதிபர்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் அதே மாதிரி அங்க தொழிலாளர்களுக்கும் மிக மிக நன்மை பயக்கக்கூடிய வகையில ஏற்படுத்தப்பட்ட கொள்கை அது. இது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள். அப்ப நாங்கெல்லாம் எல்லாம் கொள்கையெல்லாம் அறிவிச்சிட்டோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி பேசியிருக்கோம், எல்லாம் ரைட்டு. ஆனா ஒண்ணு நல்லா கவனிங்க, இதெல்லாம் வந்து வெறும் பேப்பர்ல இருக்கக்கூடிய பாலிசி கிடையாது, நடைமுறைக்கு வந்துவிட்ட பாலிசிங்கிறாங்க. Not paper policy but actual reality அப்படிங்கிறாங்க. இமீடியட்டா விரைவாக துரிதமாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள், கொள்கைகள் எல்லாமே. ஃப்ரண்ட் லோடட் இன்சென்டிவ்ஸ் ஒரு கான்செப்ட். அதாவது நீங்க ஃபேக்டரி போடுங்க, உங்களுக்கு பலவிதமான சலுகைகளை கொடுக்கும், அதற்கான இன்சென்டிவ்ஸ்னு சொல்லக்கூடிய ஊக்கத்தொகையை கொடுக்கும். அது எல்லாமே ஃப்ரண்ட் லோடிங். நீங்க ஆரம்பிக்கும் போதே நாங்க கொடுத்துருவோம். நீங்க ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் அப்படி கிடையாது. ஆரம்பிக்கும் போதே உங்களை ஊக்குவிப்பதற்காக நாங்க ஊக்கத்தொகை கொடுப்போம், பலவிதமான சலுகைகளை கொடுப்போம். டே 1ல இருந்தே இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா முதல்ல கேபிட்டல் சப்சிடரி 10%, 15%. நீங்க 1 கோடி போட்டீங்கன்னா 15%, 15 லட்சம் உங்களுக்கு சப்சிடரி கொடுக்கும். ஸ்டாம்ப் டியூட்டி வெய்வர்ஸ், இந்த நிலத்தை ரெஜிஸ்டர் பண்றது, ஃபேக்டரி ரெஜிஸ்டர் பண்றது, கட்டடத்தை ரெஜிஸ்டர் பண்றது, அதுல இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் தனி, ஸ்டாம்ப் டியூட்டி தனி. ஸ்டாம்ப் டியூட்டில சில இடத்துல உங்களுக்கு சலுகைகள் கொடுக்கப்படும், இல்லது முழுவதுமாகவே ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சலுகையும் கொடுக்கப்படும், இல்லது குறைக்கப்படும். இந்த மாதிரி எல்லாம் அது அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் இண்டஸ்ட்ரிக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த கொள்கைகள்லாம் அமைக்கப்படும். பவர் காஸ்ட் ரிடக்ஷன் இங்க திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயும் ஈரோடுலயும் பவானி ஜமக்காலம் நான் ரொம்ப பிரமாதமா எங்க அப்பா காலத்துல யூஸ் பண்ணிருக்கேன். ரொம்ப அருமையான ஜமக்காலம் பவானி, ஓகேங்களா? அவங்க எல்லாம் இன்னைக்கும் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பவர் லூம்ஸ்ல இருக்கக்கூடிய மின்சார கட்டணத்தை குறைங்க குறைங்க குறைங்கன்னு கதறிட்டாங்க. ஒன்னும் செய்யல. அங்க என்ன செய்யறாரு? மின்சார கட்டணத்தில் உங்களுக்கு சலுகை, குறைந்த கட்டணம். ஏன்னா வேலை வாய்ப்பு உருவாக்குங்க எங்களுக்கு மெயினா அதுதான். இங்க இன்னொரு விஷயம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். இங்க மின்சார கட்டணத்தை வந்து யாருக்கு தேவையில்லையோ அவங்களுக்கு குறைச்சிட்டு இருக்காங்க. மாற்று மதத்துல, அதுவும் இந்த மைனாரிட்டின்னு சொல்லக்கூடிய சிறுபான்மை மதத்தை சார்ந்த வழிபாட்டு தலங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம், அங்க இருக்கிற மதரசாங்கிற பள்ளிக்கூடம் அவங்களுக்கெல்லாம் வந்து மின்சார கட்டணம் மிக குறைவு. சரி, அப்ப இந்து கோயில்களுக்கு இந்து வழிபாட்டு தலங்களுக்குலாம் அதிகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க போய் வேணா சர்ச் பண்ணி பாருங்க கூகுள்ல, நான் சொல்றது உண்மையா என்னன்னு தெரியும். ஸோ யாருக்கு குறைக்கணும்? தொழிற்சாலைகளுக்கு குறைச்சா வேலை வாய்ப்பு அதிகமாகும். அப்படி கிடையாது. எது ஓட்டு வாங்கணும்ல, தொழிற்சாலைகளை வேலைக்கு வந்தா யாருங்க ஓட்டு போடுவாங்க? ஓட்டு யாரு போடுவாங்களோ அவங்களுக்கு சலுகைகளை கொடு. இதுதான் முக்கியமானது. ஸோ அங்க அப்படி இல்லை. ஆந்திர பிரதேஷ்ல சந்திரபாபு நாயுடு வேற மாதிரி முன்னெடுப்புகளையும் கொள்கைகளையும் வகுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ இது எல்லாமே செஞ்சு இந்த ஆந்திர பிரதேஷ்ல எக்கோ சிஸ்டம்னு சொல்ற சூழ்நிலைகள் சாதகமாக அமைந்துள்ளது, முதலீட்டிற்காளர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. சார் இவ்வளவுலாம் சொல்றீங்களே, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னா எஸ் இருக்கு. 2024-25 நிதியாண்டுல ஆந்திர பிரதேசம் இதுவரை வந்துள்ள முதலீடு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி, 4.45 lakh crores. 4.5 லட்சம்னு கோடின்னு வச்சுக்கலாம் நம்ம. எந்தெந்த மாதிரி முதலீடுகள்லாம் வந்திருக்குன்னா நம்பர் 1 இடத்துல இருக்கிறது 1,20,000 கோடி அளவுக்கு வந்திருக்கக்கூடிய வருமானம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூகுள் அப்படிங்கிறது. அதோட சேர்ந்து 2 கம்பெனி எல்லாம் குழுமமா சேர்ந்து அமைக்கிறாங்க. அது வந்து ஒரு டேட்டா சென்டர். அதுவும் எந்த இடத்துல அமைக்கிறாங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. வைசாக்ல வைசாக இம்ப்ரூவ் பண்றாரு அவரு. அதுக்கப்புறம் அமராவதி தலைநகரம் அதை இம்ப்ரூவ் பண்ண போறாரு. எல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து ஸோ கூகுள்னுடையது $15 பில்லியன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டேட்டா சென்டர். இந்த கூகுளுடைய இந்த அமைப்பு வரும்போது ட்ரம்ப் குறுக்க விழுந்து தடுத்தாரு, போகக்கூடாது, செய்யக்கூடாது அப்படி. அவங்க ஆனா கவலைப்படலை, தைரியமா வந்து இறங்கிட்டாங்க, செய்யவும் ஆரம்பிச்சிட்டாங்க, investment வந்தாச்சு. அடுத்ததா வந்து இதே மாதிரி இன்னொரு ஆர்டிபிஷியல் பேஸ்டு டேட்டா சென்டர், அது யாரு, எந்த கம்பெனி பார்த்தா டிஜிட்டல் கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது. கனெக்ஷன்ஸ் வந்து CONNEXTION இருக்கும். அந்த கனெக்ஷன் CTION இருக்காரு. அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட $11 பில்லியன் முதலீடு, அதுவும் வைசாக்ல வருது. ஏன்னா டேட்டா சென்டர் எல்லாமே வைசாக்ல வருது. அங்கதான் வந்து பன்னாட்டினுடைய முனையத்தினுடைய இது, அதாவது இந்த டேட்டா கேபிள்லாம் அந்த இடத்துல வந்து டெர்மினேட் ஆகுது. அது வந்து மத்திய அரசு அந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கு, உடனே அங்க வச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு கம்பெனி ரைடன் இன்ஃபோடெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இவங்க வந்து 87,520 கோடி ரூபாய் இதே மாதிரி ஒரு டேட்டா சென்டருக்காக investment பண்ணிருக்காங்க, முதலீடு செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறம் L&T ஒரு $2.5 பில்லியன் இதே மாதிரி ஆர்டிபிள். L&T வந்து 5 இடத்துல டேட்டா சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு இடம் வைசாக், $2.5 பில்லியன். $2.5 பில்லியன் 22,500 கோடி வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் அரவிந்த் ஃபார்மா, அவங்க வந்து ஒரு அட்வான்ஸ்டு ஃபார்மா கம்பெனி மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வந்து புதுசா ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதானி, அவங்களும் வந்து ஒரு கிகாவாட்ஸ் அளவிலான டேட்டா சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பலதும் உண்மையாகவே ஆரம்பிக்கப்பட்ட, சும்மா வந்து வெறும் பேப்பர்ல MOU sign பண்ணிட்டு எங்கேயோ வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வந்த அந்த மாதிரி கிடையாது. ஸோ இது ஆந்திர பிரதேசனுடைய முன்னெடுப்புகளுக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வெற்றி. இதற்கான ஆதாரங்கள் எல்லாம் பத்திரிகை செய்திகள்ல வந்திருக்கு. இதெல்லாம் வெறும் MOU புரிந்து உணர்வு ஒப்பந்தம் கிடையாது, எல்லாமே செயலுக்கு வந்து விட்ட முதலீடுகள், கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. தெள்ள தெளிவான நிதர்சனமான உண்மை. சரி, இப்ப வந்து நான் அடுத்ததா நம்ம எதை பார்க்கலாம்னா, அண்டை மாநிலங்களான தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவை எந்த மாதிரி முன்னெடுப்பு. முதல்ல தமிழ்நாடு எடுத்து, தமிழ்நாட்டுல எந்த மாதிரி இருக்கு, இவங்களுடைய முனைப்பு எல்லாமே எதெல்லாம் தேவையில்லையோ, எதெல்லாம் முக்கியத்துவம் இல்லாததோ, எதெல்லாம் மாநிலத்தின் வளர்ச்சிக்கான முக்கியத்துவம் அல்லாததோ, அதுலதான் இவங்களுடைய முனைப்பும் கவனமும் இருக்கு. நினைவு சின்னமாக பேனா வைப்பது, கார் ரேஸ் விடுவது. எதுக்கு அந்த கார் ரேஸ் யாருக்குமே தெரியாது. கார் ரேஸ் விட்டாங்க, அதை பெருமையா பத்திரிகைகள்ல விளம்பரங்கள், டிவியில ஊடகங்கள்ல விளம்பரங்கள், பரப்புரைகள், அதை அப்படியே பாராட்டி பேசுறது. இந்த மாதிரி. இதுக்கு நடுவுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்த கட்சி ஏதாவது மாநாடு நடத்தா அது உள்ள பூந்து குழப்பத்தை விளைவித்து அசம்பாவிதங்கள் உண்டு பண்ணி அதன் மூலமா 41 பேர் இறந்து போனார்கள். இன்னைக்கு கருத்து கணிப்புக்கு போய் கேட்டா, நான் பல டிவி ஊடகங்கள்லையும் சில அனலிஸ்ட் அவங்களுடைய இதெல்லாமும் கருத்துக்கள் எல்லாமும் கிளியரா சொல்றாங்க, கரூர்ல நடந்த அசம்பாவிதத்துக்கு மக்கள் அங்கு மாநாடு நடத்திய கட்சியையும் அந்த தலைவரையும் குறை கூறவில்லை, ஆளும் கட்சியை தான் குறை கூறுறாங்க. அவங்க தாங்க தப்பு, அவங்க தாங்க இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படி. இதுதான் பப்ளிக் ஒப்பீனியன் இன்னைக்கு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, SIR சரியில்லை, கோர்ட்ல கேஸ் போடு, கவர்னருடைய மோதல் அதை பத்தி கேஸ் போடு, பப்ளிக் மணி நம்ம கொடுக்கிற வரி பணங்கள் அனைத்தும் இந்த மாதிரி லாயருக்கும் கோர்ட்டு கேஸுக்கும் தேவையில்லாத விஷயங்களுக்கும் செலவு பண்ணிட்டு வளர்ச்சி அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இந்த மாதிரி இருக்கு நிலைமை. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இதுக்கப்புறமா இன்னொரு என்ன தெரியுமா செய்வாங்க, மொழி பிரச்சனையை கொண்டு வந்து மக்களை குழப்புவாங்க. முதல்ல ஹிந்தி வேணாம் போடான்னாங்க, இப்ப அடுத்தது சான்ஸ்கிரிட் எடுத்துட்டாங்க. தமிழ் மொழிக்கு 140 கோடி தான் நிதி ஒதுக்கீடு மத்திய அரசால. ஆனா சான்ஸ்கிரிட்டுக்கு வந்து சம்ஸ்கிருதத்துக்கு வந்து 1600 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது நம்பர்லாம் கொடுப்பாங்க, இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. அதற்கான பல விளக்கங்களும் சொல்லப்பட்டது. சான்ஸ்கிரிட்டுக்கு 18 யூனிவர்சிட்டி இருக்கு. இவங்களுடைய கட்சி பேர்ல இருந்து இவங்க வீட்டுல இருக்கிறவங்க பேர்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 லிஸ்ட் போட்டிருக்காங்க. எல்லாம் நிதி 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 நிதின்னு வருது. உதய சூரியன் எல்லாமே சமஸ்கிருத வார்த்தைகள். முதல்ல அதை திருத்துங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இதை விட இன்னொரு படி நம்ம இன்னொரு கம்பாரிசன் கூட எனக்கு மனசுல தோணும். உங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க, நான் போன வீடியோல கூட சொல்லியிருந்தேன், விருதுநகர்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வர்றது போது காமராஜர் அவர்கள் பெருந்தலைவர் எப்பேற்பட்ட வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார். அவர் என்ன மொழி அரசியலா செஞ்சுக்கிட்டு இருந்தார்? இல்ல அவர் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்த போது இந்த தமிழ் மொழி அழிஞ்சு போய்விட்டதா? இல்ல இல்ல. இப்ப மட்டும் எப்படி மொழி அழிஞ்சிடும், ஆனா வளர்ச்சி திட்டங்கள் வரக்கூடாது? நீங்க பாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்களை செஞ்சுக்கிட்டே இருங்களேன், மாநில வளர்ச்சி தானே முக்கியம். தமிழ் அது பாட்டுக்கு அதை விட்டுருங்க, அது பாட்டுக்கு வளரும், அது பாவம் அது. அந்த மாதிரி அவருடைய காலத்துல வந்து இந்த மாதிரி மொழியை கையில எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருந்தார். இல்ல அவர் காலத்துல தமிழ் மொழியை அழிச்சிட்டாரு. அவரு பல டேம்ல கட்டியிருக்காரு. BHEL அவரால் வந்தது, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அவரால் வந்தது. அவருக்கு உறுதுணையா கூடவே இருந்து செயல்பட்டவர் ஆர் வெங்கட்ராம். இதெல்லாம் தகவல்கள்லாம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொழியை அழிச்சு வளர்ச்சியை கொண்டு வந்தாங்களா தமிழ் மாநிலத்துக்கு? கிடையவே கிடையாது. சும்மா வந்து மக்களை குழப்பி அடிக்க வேண்டியது. அதுக்காக ஏதோ நான் தமிழுக்கு எதிரின்னு சொல்லவே சொல்லாதீங்க. நான் மும்பையில இருந்தாலும் எங்க வீட்டு ஃபுல்லும் தமிழ் தான் பேசுவேன், தமிழ் எனக்கு பிடிக்கும், நிறைய புத்தகம் படிக்கிறேன். சரிங்களா? சரி, இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கு வந்தோம்னு பாருங்களேன். பெகாட்ரான் அப்படின்னு ஒரு கம்பெனி, இது வந்து எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, தைவான்ல இருக்கக்கூடிய கம்பெனி. இங்க வந்து அவங்க வந்து என்னன்னா பல பெரிய கம்பெனிகளுக்கு எலக்ட்ரானிக் பாகங்களை உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல உற்பத்தி செஞ்சு கொடுக்குறாங்க. ஐபோன் முத கொண்டு அவங்க மேனுஃபேக்சர். அவங்க தன்னுடைய தொழிற்சாலையும் தன்னுடைய உற்பத்தியும் விரிவாக்கம் செய்வதற்காக ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்தாங்க. திடீர்னு விட்டுட்டு போயிட்டாங்க. இங்க சூழ்நிலை சரியில்லைப்பா சொன்னப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இரவு நேரத்தில் மகளிர் வேலை செய்ய முடியாத அளவுக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கேடுபட்டுள்ளது. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கம் செய்து உற்பத்தியை அதிகரிக்கக்கூடியத பெகாட்ரான் அப்படின்னு அந்த கம்பெனி எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. யாரால விட்டாங்க? ஒரு சுமூகமான சூழ்நிலையே கிடையாது. தொழில் முனைவோருக்கும் முதலீட்டாளர்களுக்கும் சுமூகமான சூழ்நிலை இல்லை என்பது உண்மை. அது தவிர சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து இருக்கிற உற்பத்தியை நாங்க குறைக்கிற மாதிரி பாக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஐபோனுக்குலாம் அவங்க சப்ளை பண்றாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, பல பேருக்கு சப்ளை பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா இன்னொரு மிக மிக முக்கியமானது, இது ரொம்ப எனக்கே வருத்தம் அளிக்கக்கூடியது, BYD, beyond your dream. யாரு? காரு, சைனாவுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அவங்க இங்க ஃபேக்டரி போடுறதா இருந்தா தமிழ்நாட்டுல 1000 குறை சொன்னாங்க, இழுக்கடிச்சாங்க, காலதாமதம் நடந்தது. அவங்க பார்த்தாங்க, இது என்னடா இவ்வளவு ஒரு சுமூகமான சூழ்நிலையே இல்லை, பேச்சுவார்த்தையே நடத்த மாட்டேங்கிறாங்க. என்ன தேவை இவங்களுக்குன்னு புரிய மாட்டேங்குது. என்ன தேவை நமக்கு புரியும், அவங்களுக்கா புரியாது. அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். பார்த்தாங்க, காலதாமதம் ஆகிறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க, தூத்துக்குடியில ஒரு கார் கம்பெனியை வரவழைச்சிருக்காங்க வியட்நாம்ல இருந்து. அந்த கார் கம்பெனி 50,000 கார் உற்பத்தி பண்றேன்னு சொல்லிட்டு செப்டம்பர் மாசம் 21 கார் வித்திருக்காங்க. இப்ப அக்டோபர் மாசம் 130 கார் வித்திருக்காங்கன்னு படிச்சேன். இப்ப நவம்பர் மாசம், இப்ப டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு ஆட்டோமொபைல் சேல்ஸ் வரும். அதுல நான் பார்க்கத்தான் போறேன் வின்ஃபாஸ்ட் எவ்வளவு கார் வித்திருக்காங்க. 50,000 காருக்கு ஃபேக்டரி போடப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான ஏக்கர் அப்படியே அள்ளி கொடுத்திருக்காங்க அந்த கம்பெனிக்கு. ஆனா BYD China well established, அமெரிக்கால சகபோடு போடுது அந்த கார். வின்ஃபாஸ்ட் அமெரிக்கால பேன் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கு. சோ அந்த கார் கம்பெனி போயிடுச்சு. இதை பத்தி 2 வீடியோ அதுல கண்ணாபண்ணு திட்டி வச்சிருக்காங்க, பரவாயில்ல விட்டுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல டேட்டா சென்டர்லாம் இங்க வர வேண்டிய 1-2 டேட்டா சென்டர் கூட இங்க வராம ஆந்திர பிரதேஷுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி நடந்திருக்குது. இது தவிர சமீபத்துல ஒரு கேஸ் நடந்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹாஸ்யூங் ஃபுட்வேர் கம்பெனி என்டர்பிரைசஸ், ஹாஸ்யூங் என்டர்பிரைசஸ், இது வந்து சவுத் கொரியா கம்பெனி. இவங்க லெதர் இல்லாம மற்ற விதமான காலணிகளை செய்யக்கூடிய தமிழ்நாட்டுல MOU எல்லாம் சைன் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு இங்க வரப்ப வேண்டிய ஃபேக்டரி இவங்க ஒரு முன்னெடுப்பும் பண்ணல, ஒரு ஒத்துழைப்பும் கொடுக்கவே இல்லை. என்ன செய்யறதுன்னு பார்த்துட்டு ஆந்திராக்கு போயிட்டாங்க. ஆந்திராக்கு எந்த ஊருக்கு போயிருக்காங்க? ஏதோ கேபிட்டல் சிட்டி இதுக்கா போயிருக்காங்க? கிடையவே கிடையாது. தூத்துக்குடியில வர வேண்டிய கம்பெனி அது, காலணிகள் தயாரிக்கிறதுக்கான ஆரம்பிக்கப்படக்கூடிய கம்பெனி அது. இப்ப எங்க போயிருக்குன்னா குப்பம்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்டர்ல தான் இருக்கு அந்த குப்பம். அங்க கொண்டு போய் எடுத்து வச்சிருக்காரு சந்திரபாபு நாயுடு. ஏன்னா அது அவருடைய தொகுதி வேற. எப்படி செய்யறாரு பாருங்க, தன்னுடைய தொகுதிக்கு வேலை வாய்ப்புக்காக ஒரு கொண்டு வரணும்னு கொண்டு வர்றாரு. இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செய்யறாங்க. 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு குப்பத்துல, தூத்துக்குடியில கிடைச்சிருக்க வேண்டிய 20,000 வேலை வாய்ப்பு இப்ப அங்க போயிட்டு. ஆனா இப்ப என்ன யோசிச்சாங்க, நல்லா கவனிங்க பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் இதுவும். ஏற்கனவே நல்லா ஓடிக்கிட்டு இருந்த Sterlite copper industries manufacturing unit, copper smelter தூத்துக்குடியில இருந்தது. அதை பல காரணங்கள் சொல்லி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கேன்சர் வருது, மீன் வளம் நாசமாகுது, இப்படி எல்லாம் அவங்களுக்கு கூடவே இந்த மிஷினரிஸ் வேற போராட்டத்துல இறங்கி பல பாதிரியார்கள் முன்னாடி வந்து முன் வரிசையில நின்று போராட்டத்துக்கு ஊர்வலம் போனாங்க. நான் பார்த்திருக்கேன் அந்த வீடியோல. அந்த இதுல துப்பாக்கி சூடு வேற நடத்தப்பட்டது, சமூக விரோதிகளால சில பேர் இறந்து போனாங்க. இதை எல்லாத்தையும் நடத்தி பதவிக்கு வந்தாங்க. அந்த கம்பெனி முடியாச்சு. ஒரு முன்னெடுப்பை செஞ்சு பதவிக்கு வந்தவர்கள் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அனில் அகர்வால் ஸ்டெர்லைட் கம்பெனியுடைய சேர்மன் இருக்கார்ல, அவர் இப்ப சொல்றாரா, நான் வந்து கிரீன் காப்பர் ப்ராஜெக்டை கொண்டு வராங்க. இருக்கு, நான் படிச்ச அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் படிச்சேன். நல்ல திட்டங்கள் நிறைய இதெல்லாம் இருக்கு. கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி CSR 100 கோடி ரூபாய் தனியா ஒதுக்குறேங்கிறாரு. எல்லாம் கரெக்ட், ஃபைன், வெரி நைஸ். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, அதே எதை மூடினாங்களோ அதே காப்பர் பிளான்ட் மேனுபேக்சரிங் யூனிட் அதே தூத்துக்குடியில இப்ப இருக்கிற ஆட்சி திருப்பி கொண்டு வரதுக்கு போறாங்க. ஆக மொத்தம் என்ன பண்ண போறாங்க? வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி திருப்பி ஆட்சியில அமர்றதுக்கு மூடிய காப்பர் பிளான்ட்டை திருப்பி கொண்டு வர போறாங்க. எதுக்காக? திருப்பி ஆட்சிக்கு வரணும்ல. ஆட்சிக்கு வரணும்னா மூடணும், ஆட்சிக்கு வரணும்னா திறக்கணும். என்ன மாதிரி ஒரு கொள்கை கேவலமா இருக்கு. இது தமிழ்நாட்டினுடைய நிலைமை. எந்த முன்னெடுப்புகளும் இல்லை. இங்க வரக்கூடிய MOU sign பண்ணிட்டு இங்க வரக்கூடிய முதலீடுகள் எல்லாமே 20லிருந்து 25% கூட உண்மையான முதலீடாக கன்வெர்ட் ஆவதில்லை. வெறும் MOU நிக்குது. அப்படி என்னெல்லாம் செய்யறாங்கன்னா காஸ்ட்லி ஃபாரின் ட்ரிப் ஃபேமிலியோட போறாங்க. யார் பணம் கேட்கறாங்கல்ல, யார் வீட்டு சொத்து பணம் அப்படின்னு. இது யாரு? மக்களுடைய வரி பணம். 6000 கோடி 7000 கோடி கொண்டு வராங்க. சந்திரபாபு நாயுடு எங்கேயுமே போகல. 4.45 லட்சம் கோடி 2024-25 முதலீடு ஈட்டிருக்காரு. வந்திருக்கு, வந்தாச்சு. அந்த மாதிரி இப்ப அடுத்ததா நம்ம கர்நாடகாவுக்கு வருவோம். அவங்க என்ன செய்யறாங்கன்னு 2.5 வருடம் 2023 ஆட்சிக்கு வந்தாங்க. 2.5 வருஷம் ஆயிடுச்சு சித்தராமையா முதலமைச்சராக இருந்து இன்னி வரைக்கும் ஒரு நியூ பிளான்ட் வரலங்கிறாங்க. ஒரு புதிய தொழிற்சாலை அங்க வரல. சரி, அதற்கான ஏதாவது முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. என்ன காரணம்? முதலீட்டாளர்கள் வந்து கர்நாடகாவை விட்டு வெளியேறுகிறார்கள் அப்படிங்கிற. பிளாக் பக் அப்படின்னு ஒரு கம்பெனி, அவங்க வந்து இந்த அவுட்டர் ரிங் ரோடு ப்ராஜெக்ட பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீ ஒன்னும் ஒத்து வரல அப்படின்னு உடனே உடனே வந்து ஓடி வந்துட்டாரு நர லோகேஷ், சந்திரபாபு நாயுடுடைய மகனும் ஐடி மினிஸ்டருமானவர். உடனே கூட்டு போயிட்டாரு ஆந்திர பிரதேஷுக்கு, வாங்க முதலீடு இங்க செய்யலாம் அப்படி. தமிழ்நாட்டிலையும் அப்படிதான். ஜோஹோனுடைய ஓனர் ஸ்ரீதர் வேம்பு செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் போடுறேன் அப்படின்னா 3500 கோடி இல்ல செமிகண்டக்டர். பாப்பா இவங்க போட்ட கண்டிஷன் பங்கு கொடுன்றாங்க. அவர் போயிட்டாரு ஒரிசாவை பார்க்க. இங்க விவகாரமே வேணான்னு இன்னொரு சென்டர் ஆரம்பிக்கிறதா இருந்தாரு. ரேணிகுண்டால ஆரம்பிக்கிறாரு ஸ்ரீதர் வேம்பு ஜோஹோவோட இன்னொரு கம்பெனியுடைய யூனிட். சந்திரபாபு நாயுடு எல்லா வசதியும் செஞ்சு தராங்க. ஸோ கர்நாடகாவுக்கு வந்தோம்னாக்க இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்லி பாலிசி அப்படிங்கிறத ஒரு முன்னெடுப்பும் செய்யவே இல்லை. ஏன் அப்படின்னா, ஸோ இவங்களுக்கு என்ன அப்படின்னா 2023 ஆட்சிக்கு வந்தாங்க இல்லையா, அப்ப வந்து துணை முதல்வரா இப்ப இருக்கக்கூடிய DK Sivakumar அவர் என்ன சொல்றாரு, நாங்க 5 பேர் மீட்டிங்ல இருந்தோம் ஆட்சி அமைப்பதற்கு முன்னாடி. அங்க ஒத்துக்கொள்ளப்பட்ட கொள்கை பாலிசி என்ன அப்படின்னா, 2.5 வருஷம், முதல் 2.5 வருஷம் சித்தராமையா முதலமைச்சரா இருப்பார், அடுத்த 2.5 வருஷம் நான் முதலமைச்சரா இருப்பேன். அந்த 5 பேர் அந்த கூட்டத்துல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரே தகராறு நடந்து, யாரு வந்து முதல்வர், அதுதான் மிகப்பெரிய போட்டி. அவங்க வரமாட்டேங்குது. இவங்க 2 பேரும் இங்க ஒரே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஒரு சில எம்எல்ஏ சப்போர்ட், அவங்களுக்கு ஒரு சில எம்எல்ஏ சப்போர்ட். இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் பல குழுக்கள் வந்திருக்கு. மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாராம், அவருடைய ஆதரவாளர்களாம் அவரே பேசாம சீஃப் மினிஸ்டரா வந்துட்டோம் கர்நாடகாவுக்கு. இன்னொரு குழு இருக்கு, அவங்க வந்து இந்த பரமேஸ்வரான்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் சீஃப் மினிஸ்டர் வரணும். ஏன்னா அவர் வந்து தலித் இன மக்களுக்கான பிரதிநிதி, அவர் தான் உண்மையான பிரதிநிதி. இந்த மாதிரி. ஆனா காங்கிரஸ்ல இருக்கிற தலைவர்களான சோனியா காந்தி, ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹாப்பியா துபாயில சுத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்னுடைய கொள்கையே என்ன அப்படின்னா மாநிலம் வளர்ச்சி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனாலதான் அவங்க மக்கள் கிட்ட இருந்து ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க. எந்த விஷயத்திலுமே நீங்க பாருங்க, எந்த ஸ்டேட்டுமே பாருங்க, தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி சொல்றாரு, என்னால ஒரு 500 கோடி ரூபாய்க்கு பொறுமானம் உள்ள ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் கூட எடுத்து செய்ய முடியாது, என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற. ஹிமாச்சல் பிரதேஷ்ல பாத்தீங்கன்னாக்க ஆசிரியர்களுக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கும் சம்பளத்தை குறைச்சிருக்காங்க 10ல இருந்து 15% வரைக்கும். என்ன பேசுறாங்க? எல்லா இடத்துலயும் போய் ப்ராமிஸ் பண்றாங்க, 1 லட்சம் ரூபாய் கொடுங்க, கட்டா கட் கட்டா கட்னு பணம் வருங்கிறாங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வருங்கிறாங்க. எல்லாம் பொய், ஃப்ராடு, ஆட்சிக்கு பிடிக்கணும், அவ்வளவுதான். காங்கிரசினுடைய கொள்கை எப்படின்னா எந்த மாநிலத்தையுமே உருப்பட விட மாட்டாங்க. அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய காங்கிரஸ் கட்சியிலேயே பல குழுக்களை உருவாக்கிடுவாங்க, அவங்களுக்குள்ள சண்டை மூட்டிக்கிட்டே இருப்பாங்க. தாம்படு அப்பதான் என்ன ஆகும்னா ஒவ்வொரு குரூப்பும் அங்க மேலிடத்துல இருக்கிற யாரோடையாவது ஒரு ஆதரவை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு. இப்ப பாரு, ஒரு உதாரணம் சொல்றேன் பாரு. இப்ப இருக்கிற முதலமைச்சர் சோனியா காந்திக்கு வேண்டியவரா இருப்பாங்க, எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய முதலமைச்சரா இருக்கிறவர் வந்து ராகுல் காந்திக்கு வேண்டியவர், இன்னொருத்தர் பிரியங்கா வாத்ராக்கு வேண்டியவர். ஆக மொத்தம் ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொருத்தருடைய ஆதரவுல எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடணும். நான் மாநிலத்தினுடைய வளர்ச்சியோ நலனோ எக்கேடு கெட்டா என்ன? சரி, அவங்க ஏதாவது முனைப்பா எடுத்து ஏதாவது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இவங்களை சண்டை போட விட்டுட்டு அவங்க 3 பேரும் நல்ல ஃபேமிலி ஜாலியா என்ஜாய் பண்ணி. இதுதான் இப்ப தமிழ்நாட்டிலயும் அப்படிதான் நடக்குது. ஒரு தலைவரை ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டாருன்னா அவரை தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் மத்த எல்லாரும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துட்டார், மிஸ்டர் ஏ தலைவர், மத்தவங்க எல்லாரும் அடுத்த நிமிஷம் என்ன செய்வாங்கன்னா அந்த ஏ தலைவர், தலைவர் ஏ இருக்காருங்களா, அவருக்கு எதிராக செயல்பட்டு அவரை எப்படி பதவியிலிருந்து இழக்கிறது தான். இதான் நடந்துகிட்டு இருக்குது எல்லா மாநிலங்களையும் இதே குழப்பம். ஆக மொத்தம் மாநில வளர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பம். இதே மாதிரி ஒரு ஜிசிசி சென்டர் கர்நாடகால வரதா, குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர், அது வைசாக்கு போயிடுச்சு, ஆந்திராக்கு போயிடுச்சு, தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கூகுளோடது அது லார்ஜ் investment, அது எல்லாமே கர்நாடகாவிலிருந்து அடுத்த மாநிலமான இதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரியங்க் கார்கே, மல்லிகார்ஜுன் கார்கேயோட அவர் ஒரு அமைச்சர், அப்புறம் பரமேஸ்வரா அவர் ஒரு அமைச்சர். இவங்க 2 பேரும் அடிக்கடி கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க ஒன்றும் முதலீட்டாளர்கள் காலை பிடிச்சி கெஞ்ச மாட்டோம், நாங்க ஏன் பிச்சை எடுக்கணும், கர்நாடகா சிறந்த மாநிலம், அவங்களா வருவாங்க, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாங்க யார் பின்னாடியும் போக மாட்டோம், எங்க கிட்ட இருந்து இப்ப இன்னொரு விஷயம் இது வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஓட்சோரி ஓட்சோரின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அதுல இருந்து இந்த வார்த்தை வர ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா investment சோரி. எங்களுக்கு வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் திருடி ஆந்திர பிரதேஷ் கொண்டு போறாங்க. அப்ப முதலீட்டு சோரி. இப்ப இந்த மாதிரி ஒண்ணு முதலீடு திருட்டு ஒரு காலத்துல இருந்தது, கரெக்ட், இப்பவும் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து இந்த 2 மாநிலங்கள்ல கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஐடியினுடைய இந்தியாவினுடைய ஐடி பேக் போன் அப்படின்னு கர்நாடகா, பெங்களூர் மட்டும் கிடையாது, மைசூர் போன்ற பல இடங்கள். அதே மாதிரி தமிழ்நாடு manufacturing backbone of the country அப்படின்னு பல விதமான உற்பத்திகள் இருக்கு. டெக்ஸ்டைல் இருக்கு, ஆட்டோமொபைல் இருக்கு, பட்டாசு தொழிற்சாலை இருக்கு. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட நம்ம பெரிய அளவுல தொழிற்கூடங்களாக வைத்திருக்கிறோம் தமிழ்நாடு. இந்தியாவின் உற்பத்தி முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய அளவுல மேனுஃபேக்சரிங் நடக்குது தமிழ்நாடு. என்ன ஆனா இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க, எதை முன்னெடுத்திருக்கு? ஏற்கனவே செஞ்சதை இன்னும் எப்படியோ அப்படி இப்படி அப்படி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுதான் அதுல வந்து வளர்ச்சி வந்து ஒரு 11.19% இது வந்து திராவிடல் மாடல் எங்களுடைய ஆட்சியினாலதான் வந்தது, இந்த முதல்வரனுடைய முன்னெடுப்புன்னா உடனே பிரஸ்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட், பரப்புரை செய்வதில் எக்ஸ்பர்ட், அந்த மாதிரி தான் செஞ்சு. இது யாரால வந்தது, எப்படி வந்தது மக்களுக்கும் புரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையும் பெருசா இருக்காது. ஏன்னா இவங்க தான் எல்லாத்தையும் மூடி மறைச்சு தான் செஞ்சதா தானே ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இந்த இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு அந்த பெங்களூர் நகரத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஓகேங்களா, ரோடு, பிரிட்ஜு, ஃப்ளைஓவர் எதுவுமே சரி கிடையாதுங்கிறாங்க. பயங்கர டிராபிக். மழைக்காலம் வந்ததுன்னா இன்னும் மோசமா. மழைக்காலத்துல வந்து சென்னையும் மோசமா இருக்கு, பெங்களூருவும் மோசமா. எந்த திட்டமும் அறிவிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது சேச்சுரேட்டட் ஆயிடுது. நகரத்தை விரிவுபடுத்தணும், பல கட்டுமானங்களை கொண்டு வரணும். இன்னும் அடுத்தவங்களை குறை கூறிட்டு இருக்காங்க. இப்பவும் கூட காலம் விரயமாகவில்லை, தாமதமாகவில்லை. இவங்க காலத்தை விரயம் பண்றாங்க, தாமதமாகல. இப்ப கூட நினைச்சா பல முன்னெடுப்புகளை செஞ்சு பெங்களூரை மீட்டெடுக்க முடியும். ஆனா ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த முனைப்பே கிடையாது. அவங்க தான் பதவிக்கு யாரு முதலமைச்சராக இருந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை ஊதி ஊதி பெருசாக்குறது வந்து காங்கிரஸ் தலைமையில இருக்கிற டெல்லியில இருக்கிறவங்க ஃபேமிலி தானே. ஸோ இந்த மாதிரி அவங்க பார்க்கும்போது எந்த ஸ்ட்ராட்டஜியோ எந்த பிளானுமோ முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முன்னெடுப்புகள் எதையும் செய்வது கிடையாது. ஆந்திரா முன்னணியில நிற்குது அப்படிங்கிறத பார்க்க. ஸோ இது எல்லாத்துக்கும் யாரு பொறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆந்திரா வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்கு பொறுப்பு அந்த சந்திரபாபு நாயுடுடைய கொள்கைகள் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அது மட்டும் கிடையாது, முன்னெடுப்புகள் மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஎம்கேயும் அதனுடைய முதலமைச்சரும் ஒரு காரணம். அதே மாதிரி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சித்தராமையாவும் காங்கிரசும் தான் காரணம். ஏன்னா இவங்க வந்து இந்த வாய்ப்புகளை உபயோகப்படுத்துவதே இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு ஆந்திர பிரதேசம் தென்னிந்தியாவில் ஒரு முன்னோடி மாநிலமாக திகழக்கூடியதாக உருவாக்கி கொண்டு இருக்கிறது. அதற்கு மூல காரணம் என்னன்னா, அந்த முதலமைச்சருடைய முன்னெடுப்புகள் மட்டுமல்ல, இவர்களுடைய பின்னடைவு, இவர்கள் எதையுமே செய்யாமல் இருக்கு. கர்நாடகாலே மொழி பிரச்சனை இருக்கு, அவங்க அதுக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, இதெல்லாம் உண்மை, அதனால சொல்ல வேண்டியதா இருக்கு. எப்படி வந்து டெல்லியில நடந்த அசம்பாவிதத்துல படித்தவர்கள் பயங்கரவாதத்தில் ஈடுபட மாட்டார்கள்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இல்லப்பா பயங்கரவாதிகள் படித்தவர்களா இருந்தாலும் வருவாங்கன்ற மாதிரி இந்த மொழி பிரச்சனையில படித்தவர்களுமே தான் இருக்காங்க. அவங்க தான் இதை அதிகமா செய்யறாங்க. சாதாரண நடுத்தர மக்களோ இல்ல கீழ்த்தட்டு மக்களோ என்ன, அப்பா எங்களுக்கு பொழுதன்னைக்கு என்ன வேலை கிடைக்குது, அதெல்லாம் சம்பாத்தியம் என்ன கிடைக்குது, குடும்பத்தை நாங்க எப்படி காப்பாத்தணும், அதுலதான் அவங்களுடைய தீவிரமான பிடிப்பு இருக்கு. ஆனா இந்த மெத்த படிச்சவன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் இந்த மொழி பிரச்சனை எல்லாம் ஊதி ஊதி பெருசாக்கி என்னமோ அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி, வளர்ச்சி திட்டங்களே வேண்டாம், மக்கள் நலனே வேண்டாம் அப்படின்னு ரெண்டு மாநிலங்களையுமே இதுதான் முக்கியமான பிரச்சனையாக முன்னெடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க தான் தெள்ள தெளிவான உண்மை. பல கருத்துக்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.